சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரியா அழிக்கணும்னு சொன்ன நபரை அந்த மாநாடு முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டில் நீங்கள் வேலிடிக்டரி அட்ரஸுக்கு கூப்பிடலாமா? ஏன்னா ஹிந்து விரோதி அவரே சொல்றார். இது வந்து இது எதுலையும் என் வார்த்தை இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நான் வந்து நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் அப்படின்ட்டு இன்னொரு தரம் அதே மாதிரி ஒரு கூட்டத்தில் சொல்றார். I am a proud Christian. நான் சொல்றேன், எந்த ஆட்சேபனையும் இல்லை எனக்கு.
அவங்க
You be a proud Christian. அங்கே திருப்பதியில் போங்க, அங்கே மக்கள் நிற்கிறாங்க இருபத்தி நாலு மணி நேரம் கூட சமயத்தில்.
கழிப்பிட வசதி,
ஆமாம், கழிப்பிட வசதி இருக்குது, உணவு வசதி இருக்குது, எல்லா வசதியும் இருக்கு.
குடிநீர், பால் எல்லாம் கிடைக்கும்.
என்ன அப்போ நீ அதை செஞ்சு வைக்காம என்ன பண்றேன்னு கேட்குறேன் நான். பேசுறதுக்கு திருப்பதி பற்றி பேசுறதுக்கு சேகர் பாபுவுக்கு என்ன அருகதை இருக்கு? அதுக்கு ராஜினாமா பண்ணியிருக்க வேண்டாமா? பக்தி இருந்தா, நீ வேஷம் போடாத உண்மையான ஹிந்துவா இருந்தா ராஜினாமா பண்ணியிருப்பார். ஒன்று டாஸ்மாக், இல்லை ஹெச்ஆர்என்சி, இந்த ரெண்டும் தான் இந்த அரசாங்கத்துக்கு கோல்டு மைன், கொள்ளையடிக்கிறதுக்கு. இந்த அரசாங்கம் ஹிந்து மத விரோதமாகவே செயல்படுகிறது அப்படிங்கிறதுக்கு இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ ஒரு உதாரணம். அனாவசியமாக இதில் ஒரு சட்ட அமைச்சர் அவ்வளவு ஹிந்து விரோதமாக தீபத்தூணை புணம் புதைக்கிற இடம்னு பேசுகிற அளவுக்கு ஒரு அநாகரிகமாக ஏன் இவர்கள் செயல்படணும்? இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஹிந்து விரோதிகள். இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஹிந்துக்களுக்கு விரோதமாக செயல்பட்டால் சிறுபான்மையினர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தங்களுக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னா, அதுவும் இப்போ திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தோடனே இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த பித்து பைத்தியம் கூடி போச்சுங்கிறேன். ஆந்திராவுக்கு வந்திருந்த பொழுது மாண்புமிகு பிரதமர் அவர்கள், தமிழகத்தில் அரசாங்கத்தால் ஹிந்து கோவில்கள் பலவந்தமாக பறிக்கப்படுகிறது, நாம் என்டோமெண்ட்டு சென்ட்ரல் பட்டியலில் இருக்கிறதுனால இந்த நூறாண்டுகளுக்கு மேல் இருக்கின்ற கோவில்களை நேரடியாக மத்திய அரசே எடுத்துக்கொள்வதற்கு அரசியல் சட்டத்தில் அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் பார்த்தா இந்த அரசாங்கத்தின் கொள்ளையடிப்பதற்கான துறை ரெண்டு துறை, எல்லாத்துலேயும் அடிக்கிறாங்க. ஆனால் பிரதானமான சோர்ஸு ஒன்று டாஸ்மாக், இன்னொன்று ஹெச்ஆர்என்சி. இந்த ரெண்டு தான். ரெண்டின் மூலமாக தான் கொள்ளையோ கொள்ளை நடந்து கொண்டு இருக்க. அதில் ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா, அதில் திரு விஜய் அவர்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடினதை நானே ஆட்சேபித்தேன். நீங்கள் அவ்வளோ மட்டமாக எடை போடக்கூடாது, குவார்ட்டருக்கு தான் பத்து ரூபா.
அது ஃபுல்லாக இருந்தால் அதுக்கு நாற்பது ரூபா. அது இவங்க வந்து ஒரு கிரேடே வச்சுருக்கானுங்க கொள்ளையடிக்கிறதுக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பத்தின் சர்வன்ட்டா இன்னொருத்தர் இருக்கார். அவர் அங்கே அந்த ஊரில் கோவிலில் வந்து தன்னோட அதிகாரம் இருக்கும்னு நினைக்கிறார். ஹிந்து ஆலயங்கள் இவங்களுக்கு பணம் கொள்ளையடிக்கிற ஒரு சோர்ஸ். அது மாதிரி நடக்கிறதுனால தான் அறங்காவலர்கள் இல்லை. அதுதான் அவர் வந்து மேது ஆளுநர் அறங்காவலர் இவ்வளவு நியமிக்கலை.
பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு h.Raja அவர்கள் இன்று நமக்கு சிறப்பு விருந்தினராக நிகழ்வில் பங்கேற்கிறார். அவரை வரவேற்போம். சார் வணக்கம். நீங்க வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து கோவில்கள் எல்லாமே நல்லா மேம்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. பிரதமர் வந்திருந்தப்ப கூட திருப்பரங்குன்றம் கோவிலில் வந்து விளக்கேற்ற முடியாம நீதிமன்றங்களையே திமுக அரசு மிரட்டியது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஒரு பிரதமர் பதவிங்கிறது நாட்டின் உச்ச பதவி. ஒரு மாநிலத்துல, ஒரு மாவட்டத்துல, ஒரு இடத்துல நடந்த விஷயம் அவருடைய கவனத்துக்கு போற அளவுக்கு இது இம்பீச்மெண்ட் வரைக்கும் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்த வாசம் அவருடைய கவனத்துக்கு போயிருக்கு. இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது இந்த அரசாங்கம் ஹிந்து மத விரோதமாகவே செயல்படுகிறது அப்படிங்கிறதுக்கு இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ ஒரு உதாரணம். ஏனென்றால் இது மாண்புமிகு பிரதமர் இது பற்றி ஏன் பேச வேண்டி வந்தது? பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் திமுக, காங்கிரஸ் கட்சிகளை சேர்ந்தவர்கள். அவங்க போய் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்காக ஒரு நீதிபதியை இம்பீச் பண்ணணும் அப்படின்னு போயிருக்காங்க.
பதவி நீக்கம் பண்ணணும்
செய்யறதுக்கு என்ன காரணம்? இப்போ அந்த தீ கார்த்திகை தீபம் அந்த தீபத்தூணில் ஏற்றணும்னு நாம் முப்பத்தஞ்சு வருஷமாக கேட்டுக்கொண்டு இருக்கோம். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இல்லை தொண்ணூத்தாறுன்னு எனக்கு ஞாபகம். அப்போவே இது தொடர்பாக ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. ஆனால் அரசாங்கம் அறநிலைத்துறை அதை செய்யவே இல்லை. அதனால தான் திருப்பியும் இப்போ போக வேண்டிய நீதிமன்றத்திற்கு போக வேண்டிய ஒரு அவசியம் வருது. இதை மாற்று மதத்தினர் யாரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. அப்படி இருக்கச்ச அன்னைக்கு தீபம் ஏற்றி இருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஒன்றும் ஆயிருக்காது. அனாவசியமாக இதில் ஒரு சட்ட அமைச்சர் அவ்வளவு ஹிந்து விரோதமாக தீபத்தூணை புணம் புதைக்கிற இடம்னு பேசுகிற அளவுக்கு ஒரு அநாகரிகமாக ஏன் இவர்கள் செயல்படணும்? இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஹிந்து விரோதிகள் அப்படிங்கிறதுனால. இல்லைன்னா வேறு ஏதாவது காரணம் இருக்கா? நானும் ரெண்டு தரம் மேலே காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிருக்கேன். அதில் என்ன இருக்குது? ஆகவே ஒரே நோக்கம், வாக்கு வங்கி அரசியல். அதை தான் மாண்புமிகு பிரதமர் அவர்களும் குறிப்பிட்டிருக்கார். இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஹிந்துக்களுக்கு விரோதமாக செயல்பட்டால் சிறுபான்மையினர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தங்களுக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னா, அதுவும் இப்போ திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தோடனே இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த பித்து வைத்தியம் கூடி போச்சுங்கிறேன். எப்படியாவது ஹிந்து விரோதமாக காட்டி, ஏன்னா ஹிந்துக்களை வந்து பல்வேறு விதமாக பிரிச்சிடலாம், அதனால் அவங்க ஓட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஹிந்து கன்சாலிடேஷனுங்கிறது தமிழ்நாட்டிலையும் ஏற்பட துவங்கி இருக்கு மிகப்பெரிய அளவில். அதுவும் முருக பக்தர்கள் இந்த திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க. அதனால் இவங்களுக்கு ஒரு பாடம் நிச்சயமாக வரும். ஆனால் மாண்புமிகு பிரதமரே பேச வேண்டிய நிர்பந்தம், நீங்கள் இதை நேஷ்னலைஸ் பண்ணி இன்டர்நேஷ்னலைஸ் பண்ணி நாங்கள் தான் இந்த உலகத்திலே ஹிந்து விரோதி, நாங்கள் தான், திமுக தான், கருணாநிதி குடும்பம் தான், ஸ்டாலின் தான் அப்படிங்கிறது மாதிரியாக கொண்டு போயிருக்காங்க. அதனால நாம் ரெஃபர் பண்ண வேண்டிய நிர்பந்தம் வந்திருக்கு
இப்போ திருப்பரங்குன்றம் கோவில், முருகன் கோவில் வந்து தொல்பொருள் ஆய்வுத்துறையின் கட்டுப்பாட்டில் வரணும்னு சொல்லி இப்போ மனு கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக நாலு பேருக்கு வந்து அவங்க நோட்டீஸும் போட்டிருக்காங்க.
கோர்ட்டில்.
Central government, state government, H R N C A, A S I கேட்டிருக்காங்க. நாலு பேரோட ஒப்பீனியனும் கேட்டிருக்காங்க.
இப்போ பொதுவாகவே நூறு ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிற கோவில்கள் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தேவை இருக்குது. நீங்கள் பார்த்தா தமிழ்நாட்டில் இது முதல் தரம் இல்லை. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஆந்திராவுக்கு வந்திருந்த பொழுது மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தமிழகத்தில் அரசாங்கத்தால் ஹிந்து கோவில்கள் பலவந்தமாக பறிக்கப்படுகிறது, பறித்து கொண்டு அதை அவர்கள் மோசமாக நிர்வாகம் செய்து அழிக்கிறார்கள் அப்படின்னு பேசியிருக்கார். இந்த சப்ஜெக்ட் நீங்கள் பார்த்தா என்டோமெண்ட்டு கான்ஸ்டியூஷனில் மாநில மத்திய அரசாங்கங்களின் அதிகார பகிர்மானம் எது வச்சிருக்குன்னு சொன்னால், ஒரு விஷயம் எந்த பட்டியலில் வருது, மாநில பட்டியல், பொதுப்பட்டியல், மத்திய பட்டியல், இந்த மூணு விதமான இது இது அதிகார பகிர்மானம், division of power between centre and the state. அதில் நீங்கள் பார்த்தா இந்த என்டோமெண்ட் எதில் வருது, இது பொதுப்பட்டியலில் வருது.
அப்போது பொதுப்பட்டியலை பொறுத்தவரை சட்டம் என்ன சொல்லுது? அரசியல் சட்டம், இதில் மாநில அரசும் சட்டம் இயற்றலாம், மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், கல்வி பொதுப்பட்டியலில் இருக்குது. அதனால் மத்திய அரசாங்கமும் இது மீது சட்டங்கள் கொண்டு வர முடியும், மாநில அரசாங்கம் கொண்டு வர முடியும். அதுலேயும் என்ன சொல்லுது அரசியல் சட்டம்? In case of conflict between the position of centre and the state, மாநில அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டிற்கும் மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டிற்கும் மோதல் இருக்குமானால், கருத்து வேற்றுமை இருக்குமானால், முரண்பாடு இருக்குமானால் சென்டர்ஸ் பொசிஷன் ஷல் ப்ரிவைல்னு சட்டம் சொல்லுது தெளிவாக. ஆகவே இந்த முரண்பாடுகள் இருக்குமானால் மத்திய அரசாங்கத்தின் சட்டம், மத்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு தான் இறுதியானது அப்படின்னு சொல்லுது. அதனால் மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய அந்த கருத்து it is very serious. நாம் என்டோமெண்ட்டு சென்ட்ரல் பட்டியலில் இருக்கிறதுனால இந்த நூறாண்டுகளுக்கு மேல் இருக்கின்ற கோவில்களை நேரடியாக மத்திய அரசே எடுத்துக்கொள்வதற்கு அரசியல் சட்டத்தில் அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தஞ்சாவூர் பெரிய கோவில், அதில் இது ஆர்கியலாஜிக்கல் சர்வேயும் இருக்குது, ஹெச்ஆர்என்சியும் இருக்குது.
பெரிய கோயில் இருக்கு, ஹெச்ஆர்என்சியும் இருக்கு, கங்கை கொண்ட சோழபுரம், ஐராவதம்,
அதனால் இப்போ எல்லாம் பல கோவில்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்காக தஞ்சை பெரிய கோயில்ன்றதை சொன்னேன் நான்.
தாராசுரம்,
இப்போ இந்த திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை ஏற்கனவே இது நீதிமன்றத்திற்கு இது கோவிலினுடைய உரிமை குறித்து வந்து வழக்கு நடந்தது. ஒரிஜினல் பெட்டிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நீதிமன்றத்துக்கு முன்பாக வருது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்து முஸ்லீம் பிரச்சனை இல்லை.
ஓகே,
ஆனால் அந்த இஷ்யூ வந்து இடம் யாருக்கு சொந்தம் என்னங்கிறது டிசைட் ஆகுது. ஆனால் அது இஷ்யூ ஏன் வருது? ஏன்னா மக்களுக்கு இந்த திருப்பரங்குன்றம் பற்றி ஒரு தெளிவு இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த விஷயம் சொல்கிறேன். இது வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் ம அந்த திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கின்ற அன்யூஸ்டு லேண்ட்ஸ், உபயோகத்தில் இல்லாத புறம்போக்கு நிலங்கள் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அப்போ கோவில் நிர்வாகம் என்ன சொல்கிறாங்க, இந்த இது கிரி வலம் வர்ற பாதை என்ன, அந்த பிரதட்சிண பாதைக்கு உள்ளே இருக்கின்ற கோவிலில் நீ என்னோடது உன்னோடதுன்னு சொல்ல முடியாது, அது முழுதுமே கோவிலுக்கு சொந்தம்.
கிரிவலம்,
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு டேட்டே ஞாபகம் இருக்கு. மதுரை மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, அதில் அந்த தர்கான்னு சொல்கிற அவங்க தர்காங்கிற வார்த்தை கூட அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பயன்படுத்தலை. The structure claimed by Mohammedans, முகமதியர்கள் உரிமை கொண்டாடும் அந்த கட்டடம் இருக்கிறது மொத்தமே முப்பத்தி மூணு சென்ட்டு தான் அவர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு சொந்தம், அதாவது உபயோகப்படுத்த. மீதி அனைத்துமே கோவிலுக்கு சொந்தமானது அப்படின்னு. அதனால தான் இன்றைக்கி அந்த கள்ளத்தி மரத்தில் அவங்க பிறை கொடி ஏற்றியதை கூட நீதிமன்றம் நீக்க சொல்லியும் அரசாங்கம் நீக்காமல் இருந்தது, மாவட்ட நிர்வாகம். அதற்காக நான் போய் அதை பார்க்க போய் அதுக்காக என் மேலே கூட கேஸ் போட்டிருக்காங்க.
போலீசார் தடுத்து
ஆமாம், தடுத்து. அதாவது இன்னைக்கு என்ன இந்த அறநிலைத்துறையில் இவ்வளவு தூரம் வந்து அரசாங்கம் ஏன் ஒரு மும்முரம் காட்டுது, தீவிரம் காட்டுது? நீங்கள் பார்த்தா இந்த அரசாங்கத்தின் கொள்ளை அடிப்பதற்கான துறை ரெண்டு துறை, எல்லாத்துலேயும் அடிக்கிறாங்க. ஆனால் பிரதானமான சோர்ஸு ஒன்று டாஸ்மாக், இன்னொன்று ஹெச்ஆர்என்சி. இந்த ரெண்டு தான். ரெண்டின் மூலமாக தான் கொள்ளையோ கொள்ளை நடந்து கொண்டு இருக்க. அதில் ஒரு குவார்ட்டருக்கு பத்து ரூபா, அதில் திரு விஜய் அவர்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடினதை நானே ஆட்சேபித்தேன். நீங்கள் அவ்வளோ மட்டமாக எடை போடக்கூடாது, குவார்ட்டருக்கு தான் பத்து ரூபா, அது ஃபுல்லாக இருந்தால் அதுக்கு நாற்பது ரூபா. அது இவங்க வந்து ஒரு கிரேடே வச்சுருக்கானுங்க கொள்ளை அடிக்கிறதுக்கு. அதனால் அதே மாதிரி இன்னைக்கு அறநிலைத்துறைன்னு எடுத்துக்கொண்டா நாம் அந்த அமைப்புனா ஹிந்து டெம்பிள் ரெக்ளைம் மூமெண்ட்டு, அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அதுக்காக நான் வந்து ஐயாயிரம் பேரை திரட்டி உண்ணாவிரதம் கூட இருந்தோம். அதுக்கு காரணமே என்னன்னு சொன்னால், இதுக்கு நாம் வந்து இந்த பேட்டியில் ஒரு ரெண்டு நிமிஷம் இதன் பின்னணியை சொன்னால் நல்லது.
சொல்லு.
ஏன்னா திரு எம்ஜிஆர் அவர்கள் சிஎம்ஆ இருக்கச்ச ஹிந்து கோவில் நிர்வாகம் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி பரிந்துரை செய்வதற்காக ஒரு கமிட்டி போடுறார். அந்த கமிட்டிக்கு முந்தைய தவ திரு குன்றக்குடி அடிகளார் தலைவராக இருக்கார். திரு கிருஷ்ணசாமி ரெட்டியார் போன்ற லீகல் லுமினரி சட்ட வல்லுநர்கள் அதில் மெம்பராக இருக்காங்க. அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ வந்து பல இடதுசாரி அறிவிலிகள் இது ராஜா என்ன இந்த கோவில்லாம் அவர்கிட்ட கொடுக்கணுங்கிறார் அப்படிலாம் கொச்சையாக பேசுகிற பேராசிரியர்னு சொல்லிப்பாங்க. ஆனால் ஒரு அறிவும் கிடையாது அந்த மாதிரி பேசக்கூடியவர்கள். அப்போ அந்த அறிக்கை என்ன சொல்லுது, ஹிந்து ஆன்றோர் சான்றோர் அடங்கிய தனித்து இயங்கும் வாரியத்திடம் ஒப்படைக்க வேண்டும். அதாவது on the line of Waqf board இருக்குது.
எஸ்,
நீங்கள் இப்போ வக்கப் போர்டு மசூதிகளை வந்து யார் நிர்வாகம் டெய்லி டே டு டே அதுக்கு ஒரு மினிஸ்டர் இருக்காரா?
கிடையாது.
கிடையாது. அதே மாதிரி இப்போ கிறிஸ்தவ அமைப்புகள் நிறைய இருக்குது, கிறிஸ்டின் டிவிஷன்ஸு, டயாசிஸ், அவங்க அவங்களோட சர்ச்சு, அது சர்ச்சு சம்மந்தமான தொடர்புடைய கல்வி நிறுவனங்கள் எல்லாத்தையும் அவங்க தான் நிர்வகிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்து கோவில்களுடைய நிர்வாகம் அரசாங்கம் நேரடியாக அதில் போடுற பியூன் அப்பாயின்மெண்ட்லேருந்து சகலத்தையும் ஒரு டிபார்ட்மெண்ட்டு நடத்துறது மாதிரியாக ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் இதுக்கு மாற்று அமைப்பு என்னங்கிறது நமக்கு ஹிந்துக்களுக்கு துரதிருஷ்டம், திரு எம்ஜிஆர் அவர்கள் அதை அறிக்கை வந்து கொஞ்ச நாளில் அவர் காலமாயிட்டார். இல்லைன்னா இதுக்கு ஒரு தீர்வு வந்திருக்கும். காரணம், இன்னைக்கு நடக்கிற கோவில் கொள்ளை, அவங்க சொல்கிற கொள்கை விளக்க குறிப்பில் இருக்கிற இத்தனை ஏக்கர் நிலம் எல்லாம் இருக்கா?
இல்லை, இந்த கொள்கை குறிப்புன்றது எனக்கு இன்னொரு கேள்வி வருது. இப்போ கவர்னர் வந்து இப்போ இந்த வருஷத்துடைய தொடக்க நிகழ்ச்சிக்கு போயிருந்தப்ப குறிப்பா அறநிலையத்துறையில அறங்காவலர்கள் நியமிக்கப்படலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஆமாம், இதுக்கு அடிப்படை என்ன? நீங்கள் பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதாவது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டேட்டு என் ஞாபகம். அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சுவோ மோட்டோ கேஸ், அந்த வழக்கில் ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் ஜஸ்டிஸ் ஆதிகேசவலு அவர்களும் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பில் அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் எழுபத்தி ஐந்து கட்டளைகள், செவன்டி ஃபைவ் டைரக்டிவ்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று தான் இந்த அறங்காவலர் குறித்தது.
அறங்காவலர்
அதில் ஆறு வாரத்துக்குள்ளே எல்லா கோவில்கள்லையும் அறங்காவலர் நியமிக்கணும். முக்கியமாக அவர்கள் எந்த அரசியல் கட்சியிலும் சேர்ந்தவராக இருக்கக்கூடாதுன்னு. இப்போ அறநிலைத்துறை வந்து அவங்க அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் மனு கேட்டோம், எங்களுக்கு பத்தாயிரத்தி சொச்சம் கோவிலுக்கு தான் வந்திருக்கு, முப்பதாயிரம் கோவில்களுக்கு வரலை, அதனால் அந்த பத்தாயிரம் கோவில்களுக்கு அறங்காவலர் நியமிச்சிருக்கோம், மீது நியமிக்கலைன்னு. நீங்கள் கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி வரலைன்னா மனு இவங்க வாங்கலை. எங்கிட்ட பல குற்றச்சாட்டுக்கள் தொலைபேசி மூலமாக பல பேரும், நாங்கள் இந்த கோவிலுக்கு போய் மனு கொடுத்தா நீ திமுக காரன் இல்லைன்னு அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நான் அப்போவே ஒரு இது சொல்லியிருந்தேன், it's a challenge to H R and C department and the minister especially. என்னென்னா, நீங்கள் பொதுமக்கள், அவங்க ஹிந்துக்கள், இந்து மதத்தை நம்பிக்கை இருக்கிறவர்கள், அவங்க கொடுக்கட்டும், ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் நான் இப்போ முப்பதாயிரம் கோயிலுக்கு நான் வந்து அறங்காவலர் கொடுக்குறேங்கிறேன். காரணம், மக்கள் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அவன் திமுக காரனாக இருக்கணும், கரை வெட்டி கட்டி இருக்கணும். இந்த பல கோவிலில் திமுக இப்போ வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலலாம் மிகப்பெரிய அராஜகம் நடக்குது. இருக்கிற ஊர் மக்களை, இந்துக்களை டார்ச்சர் பண்ற மாதிரி. ஏன்னா ஒரு ஆள், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பத்தின் சர்வன்டா என்ன ஒருத்தர் இருக்கார். அவர் அங்கே அந்த ஊர்ல கோவில்ல வந்து தன்னோட அதிகாரம் இருக்கும்னு நினைக்கிறார். அப்படியெல்லாம் பல கோவில்ல நடக்குது. அதனால இவங்க என்னன்னா, இதை கோவில், இந்த ஹிந்து ஆலயங்கள் இவங்களுக்கு பணம் கொள்ளையடிக்கிற ஒரு சோர்ஸ். அது மாதிரி நடக்கிறதுனால தான் அறங்காவலர்கள் இல்லை. அதுதான் அவர் வந்து மேது ஆளுநர் அறங்காவலர் இவ்வளவு நியமிக்கலை அப்படிங்கிற சொல்.
அது அது சம்பந்தமா அவர் அமைச்சர் ரகுபதி உடனே சட்டமன்றத்தில் விளக்கம் கொடுத்தாரு. கொடுக்குறப்ப வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நியமிச்சிருக்கோம்னு சொன்னார். அப்போ நான் வந்து அவர்கிட்ட குறிப்பிட்டு கேட்டேன், இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கோவில்கள், இணை ஆணையர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய கோவில்கள்னு பார்த்தா முக்கியமான கோவில் வைணவ கோவில் ஸ்ரீரங்கத்துக்கே நியமிக்கப்படலை அப்படின்னு. அவரை வந்து நான் அப்ளிகேஷன் வந்துச்சா என்னன்னு பார்த்து சொல்கிறேன்னார். இதுக்கு அடுத்து சட்டமன்றத்தில் சேகர் பாபு பேசுகிறப்ப நாங்கள் எல்லா கோவில்களுக்கும் அறங்காவலர் நியமிச்சிட்டோம், சில இது வந்து வழக்குகளில் இருக்குது, நிறைய இடங்கள்ல வந்து யாரும் வந்து அப்ளிகேஷனே கொடுக்கல அப்படின்னாரு. அதே மாதிரி ஓடாத தேர் எல்லாமே இந்த ஆட்சியில தான் வந்து நாங்கள் கோவில்களில் தேரெல்லாம் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி முதல்வருக்கு ஒரு பாராட்டும் சொல்லியிருக்காரு.
அதான்
ஆனால் நீங்கள் வந்து இந்த திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக இருக்குன்னு நீங்கள் சொல்றீங்க.
நான்
ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் தான் ஓடாத தேர், தீப்பிடிச்ச தேர் கூட நாங்கள் வந்து வெள்ளி தேராக மாற்றி நீண்ட வருடங்களுக்கு அப்புறம் இப்போ ஓட்டுறதுக்கு முதல்வர் அனுமதி கொடுத்துருக்காருன்னு சொல்றாரு.
நான் சொன்னேன், who are you? என்னோட அடிப்படை கேள்வியே, நீங்கள் அரசாங்கத்திலிருந்து கும்பாபிஷேகத்திற்கு கோவில் திருப்பணிகளுக்கு ஒரு நயா பைசா கொடுக்கறது இல்லை. ஏனென்றால் முன்னா முந்தைய அரசாங்கம் மேடம் ஜெயலலிதா அவர்கள் இந்த ஒரு கால பூஜைக்குன்னு கொடுத்த பணங்கள் கூட சரியா போய் சேர மாட்டேங்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநன் ஆமாம் திருநன்றியூர்னு ஒரு கோவில் இருக்குது, வைத்தீஸ்வரன் கோயில் போகிற பாதையில் மாயவரத்துலேருந்து.
ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு கோயிலுக்கும்.
நீங்கள் அந்த திருநன்றியூருக்கு போனால் அந்த மாதிரி ஒரு கற்கோவில், சிவன் கோவில், அது மிகச்சிறப்பான அந்த சுவாமிக்கு பேர் லக்ஷ்மிபுரீஸ்வரர் அப்படின்னு பேர். அந்த கோவில்ல இருண்டு கிடக்குங்க கோவில். அது வந்து இந்த ஒரு கால பூஜை ஸ்கீம்ல இருக்கிறது. அப்போ அந்த சிவாச்சாரியார்கிட்ட இது எப்படி பூஜை நடத்துறீங்கன்னு, என் வீட்டில் நான் சாப்பிட்றதுக்கு சமைக்கிறேனே சாதம், நான் அதை கொண்டு வந்து பகவானுக்கு படைக்கிறேன். அந்த கதியில இருக்கு. நீங்க இவங்க பேசுறது எல்லாம்
இப்போ அறநிலைத்துறை சரியா செயல்படலைன்றீங்களா?
முழுக்க முழுக்க லூட்டர். நான் அதுக்கு பல உதாரணங்களை சொல்றேன். இவங்க கோவிலை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள். இப்போ நீதிமன்றமே கிட்டத்தட்ட எழுபத்தி ஆறு பிரதானமான கோவில்களுடைய பிரத்யேக கணக்குகள் கொடுக்கல அப்படின்னு நீதிமன்ற குற்றச்சாட்டு இருக்கு. நான் சொல்கிறேன், அது எப்படி ஒரு கோவிலுக்கு கொடுக்கலைன்னாலும் இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற அந்த துறையில் இருக்க அத்தனை பேரும் they should be suspended. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் இப்போது ஒரு ஒரு கோவிலில் இருந்தோம், அந்த H R N C act nineteen fifty nine அதன்படி இவங்க பன்னெண்டு சதவீதம் நிர்வாகத்துக்காக, அதுலேயும் கிரேடு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் வர, ரெண்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வர, பத்து லட்சத்துக்கு மேலே இருக்கிற கோவில்கள் அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. இப்போ அதில் என்ன இதுன்னு சொ விஷயம்னு சொன்னால், இந்த ஒரு ஒரு கோவில்லையும் பன்னிரெண்டு சதவீதம் இவங்க நிர்வாகத்துக்குன்னு சட்டப்படி எடுத்துக்கிறதா இருக்குது. ஆனால் முழு பணத்தையும் எடுத்துக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, நாலு சதவிகிதம் அந்த கோவிலோட வருமானத்தில் நாலு சதவீதம் ஆடிட்டுக்காகன்னு எடுத்துக்கிறாங்க. இப்போ நான் கேட்குறேன், ஒரு கோவிலாவது இண்டிபெண்டன்ட் ஸ்டாச்சுட்டரி ஆடிட் ரிப்போர்ட்டு இதுவரை நீங்கள் ஆடிட் பண்ணியிருக்கீங்களா? மிகப்பெரிய கோவில்கள், பழனி மீனாட்சிபுரம் கோவில், ஸ்ரீரங்கம் கோவில், இந்த மாதிரி பல்வேறு மிகப்பெரிய கோவில்கள், சமயபுரம் மாரியம்மன் கோவில், திருச்செந்தூர் முருகன் கோவில், இந்த மாதிரியா பல்வேறு கோவில்கள் எதுக்குமே ஆடிட் கிடையாது.
திருச்செந்தூர். ஆனா அவங்க இன்டர்னல் ஆடிட்னு ஒன்று நடத்தி அவங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்களே
நான் என்ன சொல்றேன், அந்த அது போதுமா? நீங்கள் எக்ஸ்ட்ரா பணம் ஏன் வாங்குறீங்க? நீங்கள் ஆடிட்டுக்குன்னு உங்கள் டிபார்ட்மெண்ட்டு, நீங்கள் என்னோட அடிப்படை இதுவே இது அரசு துறை தானே. இப்போ வந்து போக்குவரத்து துறை இருக்குது. அந்த போக்குவரத்து துறையில் அதுக்கு லாஸ் வந்தாலும் கூட நீங்கள் அந்த அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுத்துடணும்.
கண்டிப்பா
அப்படின்னா நீங்கள் அறநிலைத்துறையில் என்ன பண்ணணும்? எல்லா கோவில்களுடைய அதாவது ஆஃபீஸர்ஸ், எம்ப்ளாயீஸ் அண்ட் சர்வன்ட்ஸ். ஏன்னா ஹெச்ஆர்என்சி ஆக்ட் செக்ஷன் டென் என்ன சொல்லுது? இது அந்த வயலேஷன் ஒரு பெரிய வயலேஷன். செக்ஷன் டென்னில் every officer, employee or servants of the department should be a professing Hindu. அவர்கள் ஹிந்துக்களாக இருந்தால் மட்டும் போதாது, அதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறவராக இருக்கணும். They should be a professing Hindu. அதோட நிறுத்தலை சட்டம். If they cease to profess Hinduism, Hindu மதத்தை அவர்கள் அனுசரிக்காவிட்டால் they cease to be eligible.
Okay
அதாவது எந்த அளவுக்கு ஹிந்துக்களுக்கு உரிமை இருக்குன்னு சொன்னால், இப்போ திருவான கோயிலில்
இருக்கு.
ஜெய் ஜேசி அல்லது டிசி இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ஏசி ஏசி
அவர் ஹிந்து மத சின்னம் அணியாமல் உள்ள நீ வராதேன்னு ஹிந்துக்கள் கேட்கலாம். அந்த அளவுக்கு இந்துக்களுக்கு அதிகாரம் இருக்கு. They should be professing Hindus. அது இல்லைன்னா என்ன? If they if they cease to profess Hinduism, they cease to be eligible. அவன் அங்கே அதிகாரியா உள்ள நுழைய அருகதை இல்லை. ஆனால் எனக்கு தெரிய பல கோவிலில் அதிகாரிகள் ஹிந்து அல்லாதவராக இருக்காங்க. அவங்க கொடிமரத்துக்குள்ள போக மாட்டேங்கிறாங்க.
இப்ப
கேட்டா அது சாத்தானின் கூடம்ங்கிறாங்க. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நம்ம ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல நடக்குது
இப்ப அறநிலையத்துறையில கோவில்ல வேலை பார்க்கக்கூடிய நிர்வாக அதிகாரிகள் இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்துக்கள் மட்டும் இல்லாம அவங்க வேஷ்டி மட்டும்தான் கட்டணும், பேண்ட் போடக்கூடாது, நெத்தியில வந்து சின்னம் அணியணும்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. ஏன்னா இப்போ கேரளால கம்யூனிஸ்ட் சர்க்கார் தான் இருக்கு. இப்போ ஐயப்பன் கோயில் தங்கம் திருட்டு அது ஒரு பக்கம் இருக்கு, இன்வெஸ்டிகேஷன்ஸ் are going. ஆனால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கூட வேஷ்டி தான் கட்டியிருப்பார்.
ஷர்ட்டு போடணும்.
ஆமாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக இவங்க இருக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து செக்குலர் கவர்மெண்ட் அப்படின்னா கோயிலை விட்டுட்டு வெளில போயிடு. நாங்கள் கேட்கல. நீங்கள் கோவில் எடுத்தால் இந்த அரசாங்கம் செக்குலராக இருக்கலாம், ஆனால் ஹிந்து சமய அறநிலைத்துறை ஹிந்து மதம் சார்ந்தது தான். ஒன்று டாஸ்மாக், இல்லை ஹெச்ஆர்என்சி, இந்த ரெண்டும் தான் இந்த அரசாங்கத்துக்கு கோல்டு மைன், கொள்ளையடிக்கிறது. சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரியா அழிக்கணும்னு சொன்ன நபரை அந்த மாநாடு முத்தமிழ் கடவுள் முருகன் மாநாட்டில் நீங்கள் வேலிடிக்டரி அட்ரஸுக்கு கூப்பிடலாமா? ஏன்னா ஹிந்து விரோதி. அவரே சொல்றார், இது வந்து இது எதுலையும் என் வார்த்தை இல்லை. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நான் வந்து நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் அப்படின்ட்டு இன்னொரு தரம் அதே மாதிரி ஒரு கூட்டத்தில் சொல்றார். I am a proud Christian. நான் சொல்றேன், எந்த ஆட்சேபனையும் இல்லை எனக்கு.
அவங்க.
You be a proud Christian.